இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகாரில் மோடிக்கு எதிராக பெண்கள் களத்திற்கு வருகிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? தேர்தலுக்கு முந்தைய தினம் வரையிலும் 10,000 ரூபாய் வீதம் பெண்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் நிதிஷ்குமாரும் மோடியும் சேர்ந்து ஓட்டு போடுறதுக்காக போட்டு கொடுத்தாங்க இல்லையா, அந்த பணத்தை திரும்ப கேட்குறாங்க. எங்களுக்கு அந்த பணத்தை திரும்ப கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு எதிராக பீகாரில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கு களத்தில் குதித்திருக்கிறார்கள். நமக்கு நல்லா தெரியுமுங்க, 2014 இதே மோடி என்ன சொன்னார்? 15 லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னார் இல்லையா? ஆனால் இன்றைக்கு சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்கள் கருப்பு பணம் பதுக்குவது என்பது பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அன்றைக்கு மக்கள் நம்பினார்கள். நம்பி என்ன பண்ணாங்க? ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு என்னாச்சு? இதோ 11 வருடமாச்சு. நம்முடைய பைகள் காலியாகிறதே ஒழிய மோடியும் ஆர்எஸ்எஸும் நல்லா இருக்கிறாங்க. அது நமக்கு நல்லா தெரியுது. இப்போ bihar election வருது. பீகார் எலெக்ஷனில் பெண்களுக்கு அவங்க வங்கி கணக்கில் 10,000 ரூபாய் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ என்ன நமக்கெல்லாம் தெரியும், இப்போ தேர்தல் நெருங்குதுனாலே என்ன பண்ணுவாங்க? ஏதாவது பணம் கொடுக்குறதோ இல்லை வேறு ஏதாவது கொடுக்குறதோ, இப்படி வாக்காளர்களை கவருவதற்கான பல்வேறு திட்டங்களை பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல் வைத்திருப்பார்கள். இப்போ இந்த முறை பீகாரை எப்படியாவது பிடிச்சாகணும். பிடிக்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு திட்டம் தயாராகிவிட்டது. எஸ்ஐஆர் ரெடியாக இருக்குது, தேர்தல் ஆணையம் ரெடியாக இருக்குது. ஆனால் இதை நம்ப வைக்கணும். ஏன்னா மோடியோ நிதிஷ்குமாரையோ சொல்லி அங்கே வந்து வாக்கு கேட்டால் அப்புறம் மக்கள் வாக்களிப்பார்களா அப்படின்னா, அந்த வாக்குகளின் மூலம் வெற்றி பெறுவார்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க? 10,000 ரூபாய் வச்சு போடுறேன்னு சொல்கிறாங்க. எங்கேருந்து எடுக்கிறாங்க? உலக வங்கியிலேருந்து கடன் வாங்குறாங்க. இதெல்லாம் திடுப்பு திடுப்புன்னு நடக்குது. எல்லாமே டக் டக் டக்குன்னு நடக்குது. இதை போட்டாச்சு. போட்டவங்க இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த பணத்தை எங்களுக்கு திரும்ப கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இதை யார் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா, ஒரு ஊடகவியாளர் ரன் விஜய் சிங் என்று சொல்லக்கூடிய நபர் இந்த செய்தியை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் கூடுதலாக ஒரு கேள்வி கேட்கிறார், மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து. இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள், சரி நாங்கள் உனக்கு போட்டோம் இல்லையே, நீ 10,000 ரூபா கொடுத்தேங்கிற பேரில் நாங்கள் போட்டோம், இப்போ நீ 10,000 ரூபாவை திரும்ப கேட்குற, அப்போ எங்களுடைய வாக்குகளை நாங்கள் திரும்ப கேட்கலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து அவர் முன்வைக்கிறார். பீகாரில் இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் நடக்கக்கூடியது தான் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி அடையக்கூடிய சம்பவம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது அக்தர் உசைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர். இவர் வந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்காக, வீட்டுக்கு வேலை முடித்து வீட்டுக்கு கிளம்புறதுக்காக அவர் போகிறார். இந்த நேரத்தில் கொஞ்சம் சங்க பரிவார கும்பல் அவரை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு நீ முஸ்லீம் தானே அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ அவர் வந்து பயத்தில் எதுவுமே பேச மாட்டேங்கிறார். ஏன்னா இவனுங்கெல்லாம் நிறைய பேர் இவனுக்கு கும்பலாக வந்து தானே பிரச்சனை பண்ணுவானுங்க. இப்போ இவருடைய மதத்தை உறுதி செய்வதற்காக இவரை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் இவருடைய உடலையை கழட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மனிதருடைய காதை அறுத்து விடுகிறார்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் அவர் உயிரோடு இருந்திருக்கிறாரு. போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. அந்த நபர் வந்து இறந்து போயிட்டார். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயும் அவர் உயிரை வந்து காப்பாற்ற முடியல, அவர் இறந்து போயிட்டார். இப்போ நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் இதே RSS சங்க பரிவார கும்பல் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவரை வந்து அடித்து இவரை வந்து இந்த மாதிரியான வன்முறைக்குள்ளாக்குவதற்கு முன்பே, பல மணி நேரத்திற்கு முன்பே, இவரை சந்திக்கிறதுக்கு முன்னே இவர் மேலே ஒரு போலி திருட்டு வழக்கை வந்து காவல் நிலையத்தில் வந்து பதிவு பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கானுங்க. இப்போ வந்துட்டு என்ன பண்ணியிருக்கிறானுங்க, அவரை அடித்து கொலை பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லா தெரியுது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுனால மக்கள் வந்து களத்துக்கு வர்றாங்க. ஏப்பா ஓட்டு போடுறதுக்குன்னு இப்படியெல்லாம் சொல்லி எங்களை ஏமாற்றி இப்போ இது பண்ணுற, இதிலிருந்து பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சங்கபரிவார கும்பல் மறுபுறம் செய்வது. பக்கத்து மாநிலமான உத்தரப்பிரதேசத்திலிருந்து செய்தி நமக்கு தெரியும். முகமது அக்லக் மறந்துட முடியுமா நம்மளால்? அந்த வழக்கையே வந்து இல்லாமல் பண்ணிட்டாரே நம்முடைய யோகி ஆதித்யநாத். கிரஹாம் ஸ்டெயின்ஸினுடைய கொலைகாரர்கள் வந்து பாஜக ஆட்சியில் விடுதலை செய்யப்படுகிறார்கள். குஜராத்தில் மிகப்பெரிய படுகொலைகளை செய்தவர்கள் இனிப்பு கொடுத்து கௌரவிக்கப்படுகிறார்கள், மாலை போட்டு கௌரவிக்கப்படுகிறார்கள். இதான் இவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அப்போ இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, வட இந்தியாவில் அந்த அளவிற்கான மதவெறி அரசியலை சங்கபரிவார கும்பல் புகுத்தி இருக்கிறார்கள். அதனால் எவ்வளவு பெரிய மக்கள் விரோத செயல்களை செஞ்சாலுமே அது வந்து ஊடகங்கள் அவங்க பக்கம் இருக்குது, வெளியே வராது. இப்போ பாருங்களேன், இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய, இப்போது நம்முடைய தமிழ்நாட்டில் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, இப்போ மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, அதை வந்து திரும்ப கொடு அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் கேட்டுது அப்படின்னா, இன்றைக்கி மோடியிலேருந்து அமித்ஷாவிலேருந்து எத்தனை பேர் இன்றைக்கி என்ன பண்ணியிருப்பாங்க? இப்போ பாருங்கள், இவ்வளவு பெரிய சம்பவங்களெல்லாம் நடக்குது. இப்போ பீகாரில் நடந்த நான் சொன்ன சம்பவம், அதாவது முகமது அக்தர் ஹுசைனுக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவம், இது வேற ஏதாவது ஒரு நாட்டில்னா இது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கும். ஆனால் இதை பற்றி எதுவும் கவலைப்படாமல் மோடி அவர்கள் பறந்து கொண்டிருக்கிறார். பொதுவாக இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போதே அவர் இந்தியாவிலே இருக்க மாட்டார், அவர் பறந்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அவருக்கு பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி எதிர்கொள்வதற்கான துணிச்சலெல்லாம் அவருக்கு கிடையாது. அவருக்கு இல்லை, எந்த RSS காரருக்குமே கிடையாது. ஏதாவது உருட்டி எப்படியாவது 10 நாள்னா அவனுங்க வந்து ஐயையோ எப்படிடா 10 நாளை தள்ள போகிறோம், ஒரு பக்கம் ராகுல் காந்தி, ஒரு பக்கம் கம்யூனிஸ்டுகள், ஒரு பக்கம் மகுவா மைத்ரா மாதிரியான ஆட்கள், இன்னொரு பக்கம் சஞ்சய் சிங் மாதிரியான ஆட்கள், இப்படி எல்லாருமே சுற்றி போட்டு அடிப்பானுங்களே.
இப்போ இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம். அந்த அளவுக்கு சுற்றி சுற்றி அடித்தாங்க. பேச வேண்டிய விஷயம் அவ்வளோ இருக்குது. ஆனால் இதை பற்றி எதுவுமே பேசாமல் மோடி வந்தார், வந்தே மாதரம்னு பேசினார், மூக்கு உடஞ்சுது, நேராக ஓடிட்டார் இல்லையா? அவர் பறந்துக்கிட்டே இருக்கிறார். அப்போ நீங்கள் பாருங்கள், எப்படிப்பட்ட தாக்குதல்களை எல்லாம் RSS திட்டமிட்டு இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது பாருங்க. இது வட இந்தியாவில் ஆரம்பித்து இன்றைக்கி தமிழ்நாடு வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை இல்லாமல் செய்கிறது. இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன, நலத்திட்டங்கள் அப்படிங்கிற பேரில் நாங்கள் பண்ண போகிறோம், எங்களுக்கு பணத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு பாஜகக்காரன் ஆட்டையை போட்டிருக்கிறான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டை சார்ந்த ஊடகவியலாளர்களை இதை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் பணம் போடுங்க, இந்தந்த அரசாங்க திட்டங்களுக்கு பணம் போடுங்கன்னு சொல்லி அந்த பணத்தை பிஜேபி ஃபண்டில் கொண்டு போய் ஒதுக்கி இருக்கிறவங்களுக்கு கொள்ளையடிச்சிருக்கானுங்க. இதெல்லாம் நடந்திருக்கு தானே. அப்போ எவ்வளவு பெரிய கொள்ளை கும்பல் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.